என்ன சொல்லுங்க, அவங்க வெளியில வர்றீங்க.
வணக்கம். மதுரையிலிருந்து ஜெயச்சந்திரன். மதுரை மாநகரம் கோவில் நகரம். மதுரைக்கென்று ஒரு தனி வரலாறு உண்டு. அனைத்து ஆறுகளும் ஓடி கடலில் கலக்கும். ஆனால் மதுரையில் உள்ள வைகை ஆறு மட்டும் கடலில் கலக்காது என்பது போன்ற பல வரலாற்று சிறப்புமிக்க மதுரையில் பிறந்த நான், ஜெயச்சந்திரன் ஆகிய நான் சொல்கிறேன், நான் பேசுகிறேன். மதுரை அசுத்தமாக இருப்பது என்று கேள்விப்பட்டதே எனக்கு மிகவும் சங்கடமாக இருக்கிறது. அதே நேரத்தில் அதில் நாமும் ஒரு அங்கம்தானே என்கின்ற ஒரு குற்ற உணர்வும் இருக்கத்தான் செய்கிறது, இல்லை என்று சொல்லவில்லை. ஒரு முறை திரு ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் ஒரு மேடையில் பேசும்போது சொன்னார், இந்தியாவிலிருந்து மேலை நாட்டுக்கு சென்று வருபவர்கள் அங்கு உள்ள ஒழுக்க வழக்கம் ஒழுக்கம் பழக்க வழக்கம் பற்றி மிகவும் பெருமையாக பேசுகிறார்கள். நகரம் சுத்தமாக இருக்கிறது, கீழே எந்த பொருளையும் போடுவதில்லை, டிசிப்ளினாக இருக்கிறது, பீஸ்ஃபுல்லாக இருக்கிறது என்று என்னென்ன வார்த்தைகள் சொல்ல வேண்டுமோ அவ்வளவு வார்த்தைகளும் சொல்லி புகழ்கின்றார்கள். ஆனால் அதே நபர்கள் இந்தியாவிற்கு வரவும் அவர்கள் இருக்கும் இடத்தில் அதை கடைபிடிக்கின்றார்களா என்றால் இல்லை. ஏனென்றால் மேலை நாடுகளில் அது ஒழுங்காக இருப்பதற்கு காரணம் காரணம் என்ன செய்தாலும் அதற்கு அங்கு தண்டனை உண்டு, இங்கு அதற்கு தண்டனை இல்லை. ஆகையால் இங்கு வந்தவுடன் அவர்களுடைய குணாதிசயத்தை மாற்றிவிடுகிறார்கள். நான் ஒரு முறை ஒரு உயர் உயர்ந்த பணக்காரரிடம் பேசும்போது கேட்டேன், உங்களுடைய பழக்க வழக்கங்கள் என்ன என்பது பற்றி கேட்கும்போது அவர் சொன்னார், மிகவும் பெருமையாக சொன்னார், நான் காலையில் வாக்கிங் செல்லும்போது என்னுடைய வீட்டில் இருக்கும் நாயை வெளியில் அழைத்து கொண்டு செல்வேன், சிறிது நேரம் நடை பயிற்சி முடித்துவிட்டு வீட்டிற்கு வந்து விடுவேன் என்று சொன்னார். எதற்காக நாயை அழைத்து கொண்டு போகிறீர்கள் என்று கேட்டேன். அதனுடைய இயற்கை உபாதைகளெல்லாம் வீட்டில் எப்படி செய்வது என்று சொன்னார். ஆகையால் தனக்கு என்று வரும்போது அவர்கள் அனைத்தையும் மறந்து விடுகிறார்கள். பொது விஷயம் என்றால் சுத்தமாக இருக்க வேண்டும், ஒழுக்கமாக வைத்திருக்க வேண்டும் என்று அனைவருக்கும் அறிவுரை கூறுகிறார்கள். ஏன், இது எனக்கும் கூட பொருந்தத்தான் செய்யும். நானும் என்னை அறியாமல் தவறு செய்திருக்கலாம். ஆனால் தவறு செய்து விட்டோமே என்ற குற்ற உணர்வு இருந்தாலே அது என்றைக்கு இருந்தாலும் மாறிவிடும். ஆகையால் குப்பை தொட்டியில் போடாமல், குப்பையை யாரும் பார்க்காமல் மாடியிலிருந்து கேரி பேக்கில் சுருட்டி தூரமாக நின்று போட்டுவிட்டு யாரும் நம்மளை பார்த்து விட்டார்களா என்று பார்க்கும் மனநிலை உள்ளவர்களுக்காகத்தான் இந்த பதிவு பதிவிடுகிறேன். முடிந்தவரை மதுரையை சுத்தமான நகரமாக மாற்றுவதற்கு முயற்சி செய்யுங்கள். நன்றி, நன்றி, வாழ்த்துக்கள்.